போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி. திருமந்திரம் 7ஆம் தந்திரம் சதாசிவலிங்கம், அதில் 2வது மந்திரம் வேதா நெடுமால். கரெக்டாக தொடங்குதா? அதே மாதிரி வேதா நெடுமால்.
ஆ.
அதுக்கு பொருள் எழுதுங்க. சதாசிவன் தானே. இந்த ஐயா கிட்ட நான் வராதுக்கு என்ன காரணம் சொன்னீங்க?
எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னாருங்க.
அது நீங்கள் என்கிட்ட பேசியிருந்தீங்கன்னா நான் அந்த ஈரோடு விஷயத்தை சொல்லியிருப்பேன். அவருக்கு அந்த வெங்கடாசலைய தகவல் போயிருக்கோம்.
எனக்கு அது தெரியாதுல்ல.
அதுதான் நீங்கள் பேசணும்னு சொல்கிறது. அதான் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா வெங்கடாச்சலைய காரணத்தை சொல்லியிருப்பேன். அவர் ஐயோ பாவம்னு அவருக்கும் சேர்த்து விண்ணப்பம் பண்ணியிருப்பார்.
ஆ.
நல்லா வாயை திறக்கணுங்க எல்லாரும். அவர் தான் இல்லை, எல்லாருமே இந்த கிராமத்தில் கோழியை கவத்தன மாதிரி இருந்தால் ஒன்றும் சாதிக்க முடியாது. நான் நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நிறைய. அதில் ஒரு காரணம் என்னதுன்னு தெரியுமா? மறைக்கிறது இல்லை எதையும். அதான், அதனால தான் நல்லா இருக்கிறேன். எழுதுங்க. சதாசிவன் தானே கீழ் நின்று ஒடுக்க ஒடுக்க முறையில் சதாசிவன் தானே கீழ் நின்று ஒடுக்க முறையில் மேல் நோக்கி எண்ணப்படுகின்ற அயன்மால் ருத்திரன் மகேஸ்வரன் என்னும் நால்வராகவும் அழகான முக்கியமான செய்தி. சதாசிவன் தான் அயன்மால் ருத்திரன் மகேஸ்வரன். தனக்கு மேல் இருக்கின்ற சக்தி சிவம், சக்தி சிவம் நாதம் விந்து என்ற நான்கு பொருளாகவும், அந்த சக்தி சிவத்தை தனியாக சொல்லக்கூடாது, நாத விந்தோட எண்ணி தான் சொல்லணும். சக்தி சிவம் அதி தெய்வம் தான், எதையும் சேர்த்து தான் சொல்லணும். விந்து நாதத்தோட சேர்த்து நால்வராகவும் நான்கு பொருளாகவும் இருக்கிறார். எனவே சதாசிவம் அனைத்து மூர்த்தங்களுக்கும் பொதுவானது. முக்கியமான செய்தி. சதாசிவன் தான் அயன்மால் ருத்திரன் மகேஸ்வரன், சதாசிவன் தான் விந்து, சதாசிவன் தான் நாதம், சதாசிவன் தான் சக்தி, சதாசிவன் தான் சிவம். இப்படி சொல்ல தெரிஞ்சா போதும். அழகாக குறிப்புரை சூப்பராக கொடுத்துட்டாரு. சதாசிவ மூர்த்தத்தை வழிபட்டால் சிவவேதங்கள் அனைத்தையும் வழிபட்டதாகும். சிவவேதம்னா சிவனுக்கு என்னென்ன உருவம் சொல்றீங்களோ அத்தனையும் கும்பிட்டதாயிரும்.
சதாசிவனை வழிபட்டால் சிவபேதங்கள் அத்தனையும் வழிபட்டதாகும். மந்திரத்தை படிங்க. வேதா நெடுமால் ருத்திரன் மேல் ஈசன் மீதான ஐமுகன் விந்துவும் நாதமும் ஆதார சக்தியும் அந்த சிவனோடும் சாதாரணமாம் சதாசிவன் தானே. பொருள் அப்படியே வந்துடுச்சு, எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அடுத்த மந்திரத்துக்கு வந்துடலாம். அதில் வேற குறிப்புகள் இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துக்கலாம். குறிப்பு இருக்குது, எடுத்துக்கிடுங்க. அதாவது சிவபேதம் 9, அவை நவந்தரு பேதம் எனப்படும். அதை 9 பொருள் எழுதணும். 1 நாதம், 2 விந்து, 3 சிவம், 4 சக்தி, 5 சதாசிவன், 6 மகேஸ்வரன், 7 ருத்ரன் மாலயன். 7 8 9 ருத்ரன் மாலயன். இந்த மந்திரத்தில் விந்து என்று சொல்லப்பட்டது பரவிந்து, நாதம் என்று சொல்லப்பட்டது பரநாதம். அதாவது விந்து, நாதம், பரவிந்து, பரநாதம் என்று நான்கா சொல்ற மரபு உண்டு. அதை ஞாபகம் வச்சுக்கிடணும். சில இடங்களில் பரவிந்துவை சக்தி என்றும் பரநாதத்தை சிவம் என்றும் சொல்லுவார்கள். சிவாகமங்களில் சொல்லப்பட்டுள்ளது. சதாசிவத்திற்கு மேல் உள்ள நான்கும் அருவம், கீழுள்ள நான்கும் அருவம். இந்த கீழுள்ள நான்கும் உருவம். நீங்கள் இந்த 9 எழுதுனீங்கல்ல, அதில் சதாசிவத்தை ரவுண்ட் பண்ணுங்க, கீழே 4 மேலே 4 வரும்.
ஆமாங்க.
சதாசிவத்திற்கு மேலுள்ள நான்கும் அருவம், கீழுள்ள நான்கும் உருவம், நடுவில் உள்ள சதாசிவம் அருவுருவம். எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு ஆகமத்தில் இருக்கிறத அவ்வளோ அழகாக சொல்றாரு.
சதாசிவம் அருவுருவம். சதாசிவம் அருவத்திற்கும் சேரும், உருவத்திற்கும் சேரும், அருவுருவத்திற்கும் சேரும்.
உருவம்
அதில் இருக்குல்ல, அருவுருவம் தானே பேர். அருவுருவம்னு சொல்லும்போது அருவத்துக்கும் சேரும், உருவத்துக்கும் சேரும், அருவுருவத்துக்கும் சேரும் சதாசிவம்.
விளங்கியும் விளங்காமல் இருக்கும்.
ஆமாம், சதாசிவம் இந்த மூன்று தன்மைகளையும் உடையது.
இல்லை, அருவுருவத்துக்கு அத்தனைய தன்மை விளங்கியும் விளங்காமல் இருக்கும்.
ஆமாம், விளங்காமல் இருக்கிறது. ஆமாம், அதனால்தான் சதாசிவம் அனைத்து மூர்த்தமாக இருக்கிறது. இதனை சாக்கிய நாயனார் புராணத்தில் 8வது மந்திரத்தில் காணாத அறிவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் சேக்கிழார் சொல்றார். காணாத அருவினுக்கும் உருவினுக்கும் காரணமாய் நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம்.
நீர்
நீள்நாகம் அணிந்தார்க்கு நிகழ்குறியாம் சிவலிங்கம், நிகழ்குறியாம் சிவலிங்கம். மந்திரத்தை படிங்க. எத்தனாவது மந்திரம்?
மூணுங்க ஐயா. ஆகின்ற சக்தியின் உள்ளே கலைநிலை ஆகின்ற,
ஆகின்ற சக்தியின் உள்ளே கலைநிலை, ஆகின்ற சக்தியின் உள்ளே கதிரெழ, ஆகின்ற சக்தியின் உள்ளே அமர்ந்தபின் ஆகின்ற சக்தியுள் அத்திசை பத்துங்கிறது இனிதான் படிக்க போகிறோமா?
கதிரவன்
இப்போ நம்ம எழுதுனதெல்லாம் அந்த மந்திரத்துக்கு தானுங்க.
அதாங்க ஐயா.
எத்தனாவது மந்திரத்துக்கு?
மூணாவது.
ரெண்டாவது மந்திரத்துக்கு.
ஓ, ரெண்டு. சரி
மூணு
எல்லாமே ரெண்டாவது மந்திரத்துக்கு தான்.
சரிங்க சரிங்க.
வேதா நெடுமால் ரெண்டாவது மந்திரம்.
என்னது வேதா? அதுதான் சார் இப்போ எழுதியிருக்கிறோம்.
அந்த சதாசிவனுக்கு விளக்கம் கொடுத்தீங்க.
எல்லாமே அதுதான் சார். வேற என்ன சந்தேகம்?
ரெண்டாவது மந்திரம் சொன்னீங்க.
ரெண்டாவது மந்திரம் தானுங்க ஐயா.
ரெண்டாவது மந்திரம்
அதில் ஐயா வந்து அந்த சதா அந்த இதை பிரிச்சார்ல, அந்த
ஓ சரி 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 சரி.
கொஞ்சம் கவனம் இல்லைன்னு அர்த்தம் எல்லாருக்கும்.
ஓ
இல்லைங்க, அந்த நவ இது சொன்னார்லங்க, அதை விரிச்சு.
இப்போ சொல்லப்பட்ட எல்லாமே ரெண்டாவது மந்திரத்துக்குரியது தான்.
அது விளக்கம் சொல்லி. ஓ சரி, ஆ சரி சரி சரி.
மூணாவது மந்திரத்துக்கான பொழிப்புரை எழுதுங்க. விளக்கம் நீளமாக இருக்கு, பிறகு எழுதலை.
சரி,
ஆகின்ற சக்தின்னு தொடங்குதா மூணாவது மந்திரம், அதற்கான பொழிப்புரை எழுதுங்க.
ஆமாங்க ஐயா.
அறிவு மாத்திரமாயிருப்பது சிவம். அந்த சிவத்திலிருந்து செயல் வடிவாய் தோன்றுகின்ற சக்தியின் ஒரு கூறு தோற்ற முறையில் சக்தி முழுசும் கிடையாது, சக்தியின் ஒரு கூறு.
ஒரு கூறு.
தோற்ற முறையில் சாந்தி அதீதை முதலிய 5 கலைகளாகின்ற ஆதார சக்திகளாய் நிற்கும். இது விரிவாக நம்ம பொறுமையாக படிக்கணும். அந்த ஆதார அந்த சக்தியிலிருந்து லயம் போகம் அதிகாரம் என்னும் ஆதேய சக்திகள் தோன்றும். அந்த சக்திகளில் சிவம் பொருந்தும். அதன் பின்னர் அந்த லயம் முதலிய சக்திகளால் அனைத்து உலகங்களும் தோன்றும். இப்போ கடந்த மந்திரத்தில் நவந்தரும் பேதம் எழுதுனீங்கல்ல, அதை வாசிங்க.
ஆமாங்க ஐயா.
நாதம் 1, 2 விந்து,
அதில் எத்தனை பொருள் இருக்கு?
9.
9ங்க ஐயா.
9 பொருள் இருக்கு.
ஆமாங்க ஐயா.
சரிதாங்களா? அதாவது முதல் நான்கையும் வந்து லயம்னு சொல்லணும்.
ம், சரிங்க ஐயா.
அடுத்த வகுப்பு புரிஞ்சுக்கிட்டதுக்கான பேசிக் இப்போவே ஆரம்பிச்சாச்சு. முதல் நான்கையும் லயம்னு சொல்லணும். சதாசிவரை வந்து போகம்னு சொல்லணும். அதுக்கு கீழே இருக்கிற நாளையும் வந்து அதிகாரம்னு சொல்லணும். இதான் லயம் போகம் அதிகாரம். இது இந்த எண்ணுனா 9 வரும். ஆனால் எல்லாமே எந்த தத்துவத்துக்குள்ளே தான் இருக்கும்?
லயம் போகும் அதிகாரம்
சிவ தத்துவத்துக்குள்ளே இருக்கும். எந்த தத்துவத்துக்குள்ளே இருக்கும்?
சிவதத்துவம்.
சிவ
சிவ தத்துவத்துக்குள்ளே தான் எல்லாமே இருக்கும். பாருங்க, ஞாபகம் வருதான்னு பாருங்க. சிவ தத்துவம், நாதம், நாதத்துக்கு அதிதெய்வம் சிவன், விந்து, விந்து அதிதெய்வம் சக்தி, 4 முடிஞ்சுதா? அதுக்கடுத்து சாதாக்கியம், அதான் சதாசிவன். அதுக்கு கீழே யாரெல்லாம் வர்றாங்க? மகேஸ்வரன், ருத்ரன், மாலாயன், 4 பேர் வர்றாங்க.
மகேஸ்வரன் இதன் மாலாயன்
அந்த 4 பேரும் எதில் வந்துடுவாங்க? அதிகாரத்தில் வந்துடுவாங்க.
அதிகாரத்தில்
சதாசிவன் போகத்தில் வந்துடுவார். மேலே இருக்கிறவங்க வந்து லயத்தில் வந்துடுவாங்க. லயம் போகங்கிறதுக்கான பேசிக் இது. இனி இதில் வந்து திருமூலர் வந்து அந்த லயம் போகம் அதிகாரத்தை அதில் வந்து சிவத்தை முன்னிறுத்தி சொல்கிறத இவர் யார் முன்னிறுத்தி சொல்கிறாரு?
சதா
சதாசிவம்.
சதாசிவ சைவம்.
சக்தியை முன்னிறுத்தி சொல்கிறார்.
சக்தி. ஓ,
அது அந்த மந்திரத்தை படித்து பாருங்க.
சக்தி.
ஆகின்ற சக்தியின் உள்ளே கலைநிலை, ஆகின்ற சக்தியின் உள்ளே கதிரட. அந்த சிவத்தின் மேல் வைத்து பார்க்கிற அந்த லயம் போக அதிகாரத்தை யார் மேலே வச்சு சொல்லி தர்றாரு?
ஆனந்த. ஓ, அவங்க சொல்கிறாங்க.
சக்தியின் மேல் வைக்கிறது.
ரெண்டும் ஒன்று தான். சிவனுடைய குணம்தான் சக்தி.
சக்தியோட சிவனுடைய இயக்கம்.
அதுக்கு சில முன்னுரைகள் இருக்குது, அதெல்லாம் நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். ஆமாம், அதான் அந்த முன்னுரையில் எழுதியிருக்கீங்க பாருங்க. அறிவு மாத்திரமாய் நிற்கின்ற சிவத்திலிருந்து செயல் வடிவாய் தோன்றுகின்ற சக்தி அப்படின்னு நோட்ஸ் கொடுத்துருக்குறோம்.
ஆமாங்க ஐயா.
அதனால் வருகின்ற வகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான், நிறைவு. ஏதாவது சந்தேகம்னா கேட்டுக்கோங்க.